நாட்டின் முன்னணி மின்சார இருசக்கர வாகன தயாரிப்பு நிறுவனமாக திகழும் சிம்பிள் எனர்ஜி கோவையில் தனது புதிய எக்ஸ்பீரியன்ஸ் சென்டரை துவங்கியது. கோவை மேட்டுப்பாளையம் சாலை ஜிஎன் மில்ஸ் பகுதியில் உருவாக்கப்பட்ட இந்த உயர்தர விற்பனை மற்றும் சேவை மையத்தை தைரோ ஹேர் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் முன்னணி தொழில்துறை வழிகாட்டியுமான டாக்டர் ஏ வேலுமணி திறந்து வைத்தார். இந்த புதிய மையம் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு முழுமையான மின்சார வாகன அனுபவத்தை வழங்கும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மையம் வாகன விற்பனை மற்றும் சேவை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் நேரடியாக வாகனங்களை வாடிக்கையாளர்கள் சோதித்து பார்க்கலாம். தற்போது சிம்பிள் எனர்ஜி நிறுவனம் simple one general one point five மற்றும் சிம்பிள் ஒன் எனும் இரண்டு உயர் செயல்திறன் மின்சார இருசக்கர வாகனங்களை அறிமுகம் செய்துள்ளது. இந்த வாகனங்கள் அதிக ரேஞ்ச், வேகமான சார்ஜிங் திறன் மற்றும் சிறந்த பயண அனுபவத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மைய துவக்க விழாவில் பங்கேற்ற சிம்பிள் எனர்ஜி நிறுவனத்தின் இணை நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி சுகாஷ் ராஜ்குமார் கூறியது, கோவை தொழில்நுட்பமும் அறிவார்ந்த நுகர்வோரும் வசிக்கும் நகரமாக உள்ளது. அதனால்தான் எங்களின் சேவையை இந்த நகரில் விரிவாக்கம் செய்தோம். கோவையில் மின்சார வாகனங்கள் மீதான மக்களின் ஆர்வம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் இங்கு எக்ஸ்பீரியன்ஸ் மையத்தை தொடங்குவதன் மூலம் நாங்கள் வாடிக்கையாளருடன் நேரடி உறவுகளை உருவாக்க முடிகிறது என நம்புகிறோம் என்றார். பெங்களூர், ஹைதராபாத், கோவா, புனே, விசாகப்பட்டினம், விஜயவாடா மற்றும் கொச்சி போன்ற நகரங்களிலும் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்கள் செயல்படுகின்றன. இந்த வளர்ச்சியின் ஒரு அடுத்த கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டிற்குள் இந்தியா முழுவதும் நூத்தி ஐம்பது புதிய விற்பனை மையங்கள் மற்றும் இருநூறு வாகன சேவை மையங்களை திறக்க இந்த நிறுவனம் திட்டமிட்டுள்ளது.
என்ன பாருங்க, எல்லாரும் ஒரே Okay okay sir.
Extremely uh, happy to welcome you all to Coimbatore here. And also we are truly honored and uh, uh, grateful uh, for Velumani sir for gracing us on this spe- special occasion. And uh, I think uh, this is the first uh, he's opening a Simple Energy in Tamil Nadu. So we are proud of that. Uh, another thing is also uh, for him to inaugurate our showroom and
Velumani, Appanaickenpatti, Sulur, Coimbatore. இதுதான் என்னுடைய முகவரி. இந்த ரோட்டில் எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் நாலு வருஷம் ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயத்தில் படித்தேன். ஸோ இந்த ரோட்டில் டெய்லி நாலு வருஷம் போயிருக்கிறேன். ஸோ இங்கே பிஎஸ்சி படித்தேன்.
அதுக்கப்புறம் இங்கே வேலை கிடைக்கல. அதனால் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் விட்டு பாம்பே போனேன். எயிட்டி டூவில் நைன்டீன் எயிட்டி.